وفي عاد إذ أرسلنا عليهم الريح العقيم. ما تذر من شيء أتت عليه إلا جعلته كالرميم. وفي ثمود.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா சொன்ன, அதாவது 51வது அத்தியாயம் 41வது வசனம். இதில் அல்லாஹு தாலா சொல்கிறான், ஆது சமுதாயத்தில் அழிவில் ஒரு படிப்பினை இருக்கிறது. நாம் அவர்களின் மீது நாசம் விளைவிக்கக்கூடிய மலற்று காற்றை அனுப்பிய போது சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்கிறான் என்ன, அந்த காற்று என்ன இதில் என்ன எதிரில் பட்டதை எல்லாம் என்ன செய்து துவசம் செய்தது, தூள் தூள் தூளாக்கியதுங்கிறான். இந்த இடத்துல அல்லாஹு தாலா அந்த அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்றது மலட்டு காற்றுங்கிறான். அதாவது மலட்டு காற்றுன்னு சொன்னால் அந்த காற்றுல என்ன மலடு, அப்போ இந்த காற்றுல தான் நம்ம சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜன் இருக்குது. அந்த ஆக்சிஜன் மட்டும் இந்த காற்றுல இல்லைன்னு சொன்னால் நம்ம மனிதர்கள் யாரும் உயிர் வாழ முடியாது, தாவரங்கள் வாழ முடியாது, எதுவும் வாழ முடியாது. அப்போ மெயின் வந்து இந்த காற்று தான், இந்த ஆக்சிஜன் உள்ள காற்று நல்ல காற்று, ஆக்சிஜன் இல்லாத காற்று தான் மலட்டு காற்று. அப்போ அல்லாஹு தாலா இந்த இடத்துல மலட்டு காற்று அனுப்பினுங்கிறான். மலட்டு காற்றுன்னா என்னது? ஆக்சிஜன் இல்லாத காற்று. அப்போ இன்னைக்கு வந்து சில நாடுகள் வந்து ஆக்சிஜன் இல்லாத என்ன குண்டுகள், அதாவது பாம்பு என்ன செய்யுது, ப்ரொடியூஸ் பண்ண முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த பாம்பை போட்டோம்னு சொன்னால் அந்த இடத்துல ஆக்சிஜனை பூரா என்ன செய்யுது, ஆக்சிஜனை இல்லாமாக்கி அந்த இடத்துல உள்ள புல் பூண்டுகள் மனிதர்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, ஆக்சிஜன் இல்லாமல் என்ன செய்வாங்க, இறந்துருவாங்க. அப்போ இந்த விஷயத்தை அல்லாஹ் தாலா சொல்றான் இந்த வசனத்துல மலட்டு காற்றுங்கிறான். இது வந்து மிகப்பெரிய ஒரு விஞ்ஞான உண்மைங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எழுத படிக்க தெரியாதவங்க. அல்லாஹ் தாலா சொல்றான் உம்மி நபிங்கிறான். அப்போ வந்து என்ன அல்லாஹு தாலா என்ன சொல்றான், அவரை வந்து இறை தூதராக நம்ம என்ன செய்வோம், தேர்ந்தெடுத்தோங்கிறான். முதல் மனிதரை அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சான். அந்த முதல் மனிதர்லேருந்து பல்கி பெருகினதான் உலகம். ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் அல்லாஹு தாலா ஒவ்வொரு என்ன செய்ய இறை தூதர்கள் அனுப்பினான். அந்தந்த இறை தூதர்கள் வந்து என்ன செய்ய அந்தந்த சமுதாயத்துக்கு அனுப்பப்பட்டாங்க. முழு உலகத்துக்கும் முழு என்ன அனுப்பப்பட்ட இறை தூதர் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன முழு உலக அழிவு நாள் வரைக்கும் அவங்க தான் இறை தூதர். முழு உலக அழிவு நாள் வரைக்கும் அதாவது வேதம் வந்து அல் குர்ஆன், இந்த அல் குர்ஆனை பின்பற்றி நடக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹு தாலா சொர்க்கம் வச்சிருக்கான். அப்போ அப்படி குர்ஆன்ல அல்லாஹு தாலா இந்த விஷயத்தை சொல்றான், மலட்டு காற்றுங்கிறான். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பற்றி தெரிய என்ன செய்ய வாய்ப்பு இல்லை. அவங்க இதை பற்றி இதுக்கு வந்து இந்த காற்றுக்குள்ள விளக்கங்கள் வந்து அவங்க வந்து எதுலையுமே கொடுக்கல, எந்த ஹதீஸ் கிதாப்களும் இல்லை. அப்போ இன்னைக்கு நம்ம வந்து படிக்கிற இந்த காற்றுடைய அர்த்தம் விளங்குது நமக்கு. ஏன்னா இன்னைக்கு ஆக்சிஜன் இல்லாத அணு குண்டுகள் பாம்புகள்லாம் என்ன செய்யுது, ஒரு சில நாடுகள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி வச்சிருக்குன்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம், பேப்பரில் படிக்கிறோம். அப்போ இந்த விஷயங்கள் வந்து நமக்கு விளங்குது. அப்போ இது பெரிய அல் குர்ஆன் ஒரு மிகப்பெரிய ஒரு விஞ்ஞான உண்மை. அல்லாஹ் அக்பர்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
الذين كفروا في مرية منه حتى تأتيهم الساعة بغتة أو يأتيهم عذاب يوم عقيم.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வசனத்தில், அதாவது சூரத்துல் ஹஜ்ஜில் 22ல் 55வது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்கிறான், இறை நிராகரிப்பாளர்கள் என்ன சொன்னால் மறுமை நாள் வரும் வரை அல்லது மலட்டு நாளின் வேதனை வரும் வரை அவர்கள் சந்தேகத்தில் இருக்கிறாங்க அல்லாஹ் தாலா சொல்கிறான். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் தாலா என்ன சொன்னால் மறுமை நாளில் வந்து மலட்டு நாளுங்கிறான். அப்போ மலட்டு நாள்னு சொன்னால் மனிதன் வந்து வாழ முடியாத நாள். அப்போ ஆக்சிஜன்லாம் என்ன செய்யும், இந்த உலகத்திலிருந்து என்ன செய்யணும், பிடுங்கப்பட்டுரும். அப்போ ஆக்சிஜன் பிடுங்கப்படும் போது மனிதர்கள் என்ன செய்யறது, சுவாசிக்க என்ன செய்யக்கூடாது, ஆக்சிஜன் இருக்காது. அப்போ அது இது இந்த இடத்துல ஒரு அல்லாஹ் தாலா சொன்னால் மலட்டு நாளுங்கிறான். அப்போ இந்த காற்றுலேருந்து ஆக்சிஜன் எடுத்துட்டோம்னு சொன்னால் மலட்டு, அந்த காற்று என்ன காற்று, மலட்டு காற்று. அப்போ அந்த மலட்டு நாளுங்கும்போது மனிதன் வந்து சுவாசிக்க முடியாத நாள், அதுதான் உலக அழிவு நாளுங்கிறத பற்றி அல்லாஹ் தாலா மறுமை நாளுக்கு இன்னொரு பேர் சொன்னால் மலட்டு நாள். அப்போ இந்த விஷயம் வந்து இந்த குர்ஆன் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சயின்ஸுங்க, விஞ்ஞான உண்மைங்க. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வந்து என்ன, அவங்க வந்து உம்மி நபி, அவங்களுக்கு வந்து எழுத படிக்க தெரியாது. என்ன அவங்க வந்து என்ன செய்வாங்க, அரபி பேச மட்டும்தான் செய்வாங்க. அப்போ அல்லாஹு தாலா இந்த குர்ஆனை வந்து சிறுக சிறுக அவங்களுக்கு 23 ஆண்டுகள் இறக்குனா அவங்களுக்கு எது தெரிஞ்சிச்சோ மக்களுக்கு எத்தி வச்சாங்க. பின்ன தெரியாத விஷயங்களை பின்னால் வரக்கூடிய சமுதாயம் என்ன செய்வாங்க, அந்த ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கிறோம்னு சொன்னாங்க. அப்போ இந்த விஷயங்களை நமக்கு இன்னைக்கு விளங்குது. இந்த குர்ஆனை வந்து ஒவ்வொரு மனிதன் படிங்க. இந்த குர்ஆன் வந்து வானம் பூமி எவன் படைச்சான் அந்த இறைவனுடைய வேதம். அந்த குர்ஆன் வழியில் ஒரு மனிதன் பின்பற்றி போனான்னு சொன்னால் மரணத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். அப்படிப்பட்ட ஒரு வசனம், மனிதன் சிந்திக்கக்கூடிய வசனம் தான் இந்த வசனம். அல்லாஹு தாலா குர்ஆன்ல அந்த ஆது சமுதாயம் என்னது மலட்டு காற்றால், அதாவது ஆக்சிஜன் இல்லாத காற்றால், மனிதன் வாழ முடியாத அந்த ஆக்சிஜன் இல்லாத மலற்று காற்றால் அழிக்கப்பட்டதாக ஒரு சம்பவம் வந்து சொல்கிறான் குர்ஆன்ல. அந்த இடம் வந்து இன்னைக்கும் இந்த குர்ஆன்ல சொல்லப்பட்ட பல சம்பவங்களுங்க இந்த உலகத்தில் வந்து அதுக்குள்ள ப்ரூஃப் எல்லா இடத்துலையும் இருக்குது. அல்லாஹ் வந்து பல சமுதாயத்தை அழிச்சதா சொல்றான் குர்ஆன்ல. அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் இது வந்து ஜோர்டானில் உள்ளது இந்த பெட்ராங்கிற இடம். அந்த இந்த நீங்கள் இதை பார்க்குற இந்த வீடியோ, இது அவங்க வாழ்ந்த வந்து ஊர்கள் என்ன, அந்த மலையை குடஞ்சி கட்டியிருக்காங்க, வீடு கட்டியிருக்காங்க பாருங்க. அல்லாஹ் வந்து எவ்வளோ ஆற்றலை கொடுத்துக்கிட்டு இருந்தான். அப்போ அவ்வளோ ஆற்றலை கொடுத்துருந்தா என்ன, ஒரு படைச்சவன் வணங்காமல் வணங்குறதை விட்டுட்டு அவங்க சிலைகளை வணங்கி கொண்டிருந்தனால அவங்களுக்கே தெரியும் இந்த சிலைகள் வந்து கடவுள் இல்லை, என்ன இந்த கடவுள் இந்த சிலைகளுக்கு வந்து தன்னால் எதையும் காப்பாற்றிக்க முடியாதுன்னு தெரியும். ஆனால் அப்படி தெரிஞ்சு என்ன செய்கிறாங்க, அதை வணங்குனாங்க. அவன் அல்லாஹ் என்ன ஒரு நபிமார்களை அனுப்பிச்சான். என்ன அந்த நபி வந்து எத்தி வச்சாங்க, ஒரு இறைவன் வணங்குங்க, ஒரு இறைவன் ஒருவன் தான், அவங்கள படைச்சவன் ஒருத்தன் தான், வானத்தை படைச்ச பூமியை படைச்சவன் ஒருத்தன் தான், அந்த இறைவனை வணங்குங்க. மறுமை வாழ்க்கையை வந்து சொன்னாங்க. மறுமைக்கு மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது, அதுக்கு வந்து நீங்கள் பயந்து வாழுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த ரெண்டு விஷயத்துக்காக தாங்க நபிமார்கள் வந்து அல்லாஹு தாலா இன்னும் பல சமுதாயத்துக்கு என்ன செஞ்சால் அனுப்பிட்டு இருந்தான். ஒரு விஷயம், ஒரு இறைவனுங்க, மறுமை வாழ்க்கை, ரெண்டு விஷயம்தான். மறுமையை நம்பணும், இறைவன் ஒருவன் தான் என்ன செய்யணும், என்ன நம்பணும், இவர் தான் நபிங்கிறத நம்பணும். அப்போ என்ன செஞ்சால் ஒவ்வொரு நபிமார்களுக்கு சில அத்தாட்சிகளை வந்து இறைவன் கொடுத்தான். என்ன அப்படி சில அத்தாட்சிகளை இந்த சமுதாயத்துக்கு கொடுத்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், எங்கள் முன்னோர்கள் வழிமுறை தான் சிறந்தது, எங்கள் முன்னோர்கள் வழிமுறை விட்டு நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொன்னனால என்ன செய்யணும், மிகப்பெரிய ஒரு மலட்டு காற்றால் என்ன செய்யப்பட்டாங்க, அழிக்கப்பட்டாங்கன்னு அல்லாஹ் தாலா என்ன சொல்றோம். அந்த அழிக்கப்பட்ட இடம் தாங்க இது. இன்னைக்கு அதுக்குடைய ப்ரூஃப், அதனுடைய இடங்கள் வந்து இன்னைக்கு வந்து உலகத்தில் வந்து இருந்துகிட்டு இருக்கு. அல்லாஹ் தாலா குர்ஆன்ல பல இடங்களை சொல்றான், பூமியில் நின்று பறந்து சென்று அல்லாஹுவால் அழிக்கப்பட்ட இடங்களை பார்த்து படிப்பினை பெறுங்கிறான். என்ன அந்த ஏன்னா மரணங்கிறது என்னைக்கு வந்து என்னது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. நமக்கு மரணம் வந்து எப்போனாலும் வந்துடலாம். அதுக்கு முன்னால் ஒரு படைச்ச இறைவன் அறிஞ்சு அவன் வழியில் நடந்து அவன் இந்த வழியில மரணிச்சாதான் நம்ம மறுமையில் என்ன செய்ய முடியும், வெற்றி பெற முடியும். நம்ம வணங்குனது வந்து கடவுளா இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா மறுமையில் மரணத்துக்கு பிறகு வாழ்க்கையில நீ நான் வணங்குனது கடவுள் இல்லைன்னு தெரிஞ்சுச்சா மிகப்பெரிய நஷ்டம் நமக்கு. அப்போ நம்ம வந்து கடவுள்கிட்ட பரிசு வாங்குறதா இருந்தால் நம்ம உண்மையான கடவுளை அறியணும். அப்போ எவன் உண்மையான கடவுளை அறிஞ்ச இப்போ வணங்குறான்னு சொன்னா அப்போ தான் அந்த உண்மையான கடவுள்கிட்ட வந்து பரிசு வாங்க முடியும். அப்படி ஒரு இறைவனை விட்டுட்டு இந்த சிலை வணக்கம் செஞ்சனால அழிக்கப்பட்ட ஊர் தான்.
What if Earth lost oxygen for 5 seconds? We would need to organize a search party. No.
Oh.
If it was just 5 seconds, we wouldn't notice changes in our breathing. But do you know what would happen around us? Earth's crust contains 45% oxygen. Without oxygen, crust would crumble, causing the ground to crumble, and we would be in freefall. Buildings, bridges, and concrete structures would crumble into dust, as oxygen is the binding agent for concrete. Cars would stop, and planes would fall from sky as their combustion engines wouldn't work without oxygen. Also, losing oxygen means losing almost 21% air pressure. This would cause our inner ear to explode, causing hearing loss. It would also become darker suddenly. <laughs> Why? For sunlight to reach us, it needs to bounce off air particles like oxygen, dust, etc. No oxygen means much fewer particles to bounce off, thus much darker. Can pure oxygen kill you?
No idea.
The air we breathe has many gases, out of which 21% is oxygen. When we inhale, much of the oxygen present in air binds to the hemoglobin in red blood cell and is transported to various cells where it helps to produce energy.
Oh.
However, some inhaled oxygen also turns into free radicals. Free radicals are highly unstable and can be harmful.
Hence, our body produces antioxidants that neutralize the free radicals. But if we inhale pure oxygen for a long time, then the number of free radicals increases. It becomes difficult for the antioxidants to neutralize them. Hence, these unstable free radicals begin to bind with proteins in red blood cells and change their chemical structure. As a result, our immune system doesn't recognize the red blood cells and begins to kill them. Besides this, free radicals even damage the DNA, which can lead to cancer. Topic: earthquakes. What causes earthquakes?
I, me, and myself.
Yeah, yeah, you show off. An earthquake is violent shaking of the Earth's crust. The Earth's crust is a hard outer covering made up of many pieces called tectonic plates. These plates are always moving. However, the motion is very slow. In a year, they move only 2 to 5 centimeters.
<laughs> My hair grows faster than their movements.
Absolutely. Mostly when these tectonic plates move, they brush against each other without causing great damage. However, sometimes they get stuck and cannot easily slide against each other. But the plates still keep pushing, thus creating pressure. Eventually, the pressure builds up so much that one of the plates suddenly moves above the other, or they may crash into each other, causing the crust to shake violently, thus creating an earthquake.
Oh.